மூன்று லட்சத்தி பதிமூணாயிரத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு இமாலய வெற்றியை பெற்று தந்த ஜனநாயகத்தின் இறுதி எஜமான்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கு முதலில் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் டாக்டர் கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம் ஏழை எளிய அரசு பள்ளி மாணவ மாணவியருக்கு கல்லூரி செல்வதற்கு மாதம் ஆயிரம் ரூபாய் புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம் மகளிருக்கு நகர பேருந்துகளில் கட்டணமெல்லாம் அந்த பேருந்து பயணம் அது மட்டுமல்ல மக்களை தேடி மருத்துவம் இல்லம் தேடி கல்வி இது போன்ற ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் பல நலத்திட்டங்களை அறிமுகம் செய்த நமது முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களின் நல்லாட்சிக்கு ஒரு சான்றிதழ் தான் இந்த வெற்றி அது மட்டுமல்ல நமது மூத்த அமைச்சர் அண்ணன் கே என் நேரு அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என் அன்பு சகோதரர் அமைச்சர் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமலி அவர்களின் உழைப்புக்கு கிடைத்த ஒரு வெற்றி மூத்த அமைச்சர் அண்ணன் ரகுபதி மற்றும் சகோதரன் மையநாதன் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்கள் காங்கிரஸ் பொது உடைமை இயக்கங்கள் விடுதலை சிறுத்தைகள் பல்வேறு கட்சிகள் அந்த கட்சிகளினுடைய நிர்வாகிகள் எந்த பொறுப்பும் வகிக்காத தொண்டர்கள் எந்த பிரதிபலும் எதிர்பாராமல் இந்த தேர்தல் அவர்கள் உழைத்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்று நான் சொல்வேன் என்னை பொறுத்தவரை இந்த இந்த வாய்ப்பை என்னால் முடிந்த மட்டும் முதலமைச்சர் தளபதி அவர்களின் வழிகாட்டுதலில் நமது அமைச்சர் பெருமக்களின் வழிகாட்டுதலில் நம்முடைய மூத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களின் வழிகாட்டுதலில் இந்த தொகுதிக்கு தேவையான அனைத்து திட்டங்கள் என்னால் முடிந்து மட்டும் இந்த துறை முடிந்து மட்டும் நான் இவர்களுடன் சேர்ந்து அமைச்சர் பெருமக்களுடன் இங்கிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சேர்ந்து உழைக்க நான் தயார் இந்த அதே போல திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் செல்லபாண்டி நம்முடைய மாநகர செயலாளர் திருச்சி மாநகர செயலாளர் அண்ணன் மதி மதிவாணன் புதுக்கோட்டை மாநகர செயலாளர் சகோதரர் செந்தில் நம்முடைய திருச்சி மேயர் அன்பு அண்ணன் அன்பழகன் அவர்கள் மாவட்ட செயலர் அண்ணன் வைரமணி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் அன்பு சகோதரர் இனிகோ பழனியாண்டி சின்னத்துறை மற்றும் மற்றும் அனைத்து மூத்த நிர்வாகிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அனைத்து மூத்த நிர்வாகிகள் பிற இயக்கங்கள் மற்ற இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்களின் மூத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் எங்கள் இயக்கத்தின் சார்பில் எங்கள் தந்தை தலைவர் வைகோவின் சார்பில் எங்கள் இயக்கத்தந்தை வைகோவின் சுவாச காற்றாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் சார்பிலும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் தலைவர் வைகோ அவர்கள் சற்று நேரத்தின் முன்பு அலைபேசி அழைத்த பொழுது அவர் நான் எடுத்தவுடன் அப்பா வாழ்த்துக்கள் என்று கூறினேன் நான் எல்லப்பா வாழ்த்து சொல்லணும் அப்படின்னு சொன்னார் இது நான் எனக்காண்டி நிற்கலை உங்களுக்காண்டி நம்ம கட்சி காட்டி நம்ம கட்சி தோழர் காட்டி நின்றனர் நீங்கள் கேட்ட வெற்றி நட்பெற்று தந்து விட்டேன் வாழ்த்துக்கள் விட்டு சொல்லினேன் நன்றி வணக்கம்

என்னை எங்களை பொறுத்தவரை வரை நாங்கள் அமைச்சரவையில் சேர மாட்டோம் அவ்வளவு எங்களுடைய தலைவர் திமுக தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவங்க எடுக்க வேண்டிய முடிவுகள் தான் அமைச்சருக்கு விமானத்துக்கு போக வேண்டியது இருக்கு பத்திரிகை அதே மாதிரி இந்த தேர்தல் பரப்புரையில் இந்த தேர்தல் காலத்தில் எங்களை மாதிரி அரசியல் இயக்கத்தை சார்ந்தவரை சார்ந்த எங்களை போல நீங்கள பத்திரிகைதாரர் உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி எதிர் வேட்பாளர்கள் எதிர்கட்சியை சார்ந்த கட்சி வேட்பாளர் நம்முடைய பாஜக கூட்டணி வேட்பாளரும் சரி சுயேட்சை வேட்பாளர் அனைவருக்கும் தேர்தல் முடிஞ்சிருச்சு இனி அரசியல் எல்லைகளை கடந்து இந்த திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்காக அனைவரும் ஒன்று சேர்த்து நம்ம உழைப்போம் நன்றி வணக்கம்